நிறைவேறாத ஆசை, நிறைவேறாத வேண்டுதல், கனவு, லட்சியம் இப்படி எல்லாமே நிறைவேற வேண்டும் அப்படின்னா அம்மன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு மனசார அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாள் அம்பாள் அப்படிங்கிறது உண்மை. எந்த பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம குடும்பத்தில் 1000 கஷ்டங்கள் இருக்கும். அந்த 1000 கஷ்டத்தையும் சரி செய்வதற்கு 1000 கண் கொண்ட ஒரு சக்தி தேவியால் தான் முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டம் தீரணும், நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னா நம்ம கஷ்டம், பிரச்சனைகள், நம்ம கனவு, லட்சியம் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை நான் அம்மன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு மனசார அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை வைத்தோன்னா 7 நாட்களில் அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும்.